இனிய காலை வணக்கம். மேடையில் இருக்கும் எனக்கு மிகவும் பிடித்த இயக்குநர்கள் திரு கே எஸ் ரவிக்குமார் சார், திரு உதயகுமார் சார், அஹ், கனல் கண் மாஸ்டர், எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். என்னோட அன்பு நண்பர் தேனப்பன் அவர்கள் கூப்பிட்டாரு, வந்தாச்சு. அண்ட் மையல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த மாதிரி ஒன்று மையல் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்து அது அழகா நம்ம இயக்குனர் ஏழுமலை அவர்கள் கொடுத்தார். மையல் மகளிர் மாண்பினை நல்கும் மயில் கொண்ட மங்கை மாதரர், சிலப்பதிகாரத்திலிருந்து குறுந்தொகையிலிருந்து இவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் ஃபுல்லா மயில் அப்படின்ற ஒரு தலைப்புக்காக இவ்வளவு பெரிய ரிசர்ச் பண்ண ஏழுமலை அவர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்குரியவர். ஏதோ ஒரு டைட்டில் வைக்கணும் அப்படி இல்லாம அந்த ஒரு தலைப்புக்கு என்ன காரணம், எப்படிப்பட்ட ஒரு தலைப்பு இந்த படத்துக்கு ஏன் தேவைப்படுது அப்படின்ற இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி இவ்வளோ புதுமையா ஒரு காரணத்தையும் சொல்லி ஆஹ், படம் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நான் வந்து ஏதோ கார்த்தி சாரையும் ஆஹ், பிரியாமணி மேடத்தை பார்க்குற மாதிரி இருந்தது பருத்தி வீரன் படத்துல. அது பிறகு அப்படியே பார்த்துட்டு வந்தா ஒரு மைனா படத்துல எப்படி விதார்த் அவர்களையும் அமலாபால் அவர்களை பார்த்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அது அமலாபால் மாதிரி ஒரு மலையாள லுக்ல இருக்காங்க. சமந்தா அஹ், சமந்தாரா, சாரி சமந்தி தாரா, சமந்தாரான்னு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், பட் பரவாயில்ல. அஹ், சமந்தி தாரா அவர்களுக்கும் அண்ட் சேது அவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ரெண்டு பேருமே அப்படியே ஒரு யதார்த்தமான அந்த லுக்ல ரொம்ப அழகா அந்த ரெண்டு பெஞ்ச் மார்க் சொல்லிட்டேன். ஓகே, ஒரு கார்த்தி சார் அந்த பிரியாமணி மாதிரி, அந்த ஒரு விதார்த்த அமலா மாதிரி, அமலா பால் மாதிரி ரொம்ப அழகா உங்க லுக்கு உங்க பெயர் நல்லா இருந்தது. அண்ட் இந்த படத்துக்கு ஒரு புது மியூசிக் டைரக்டர், புதுமுகங்கள். ஆஹ் நான் சேதுக்கிட்ட கேட்டேன் என்ன படம் நடிச்சிருக்கீங்கன்னா, அவர் மைனா படத்தில் நான் தான் சார் போலீஸா இருந்தேன் அப்படின்னாரு. இப்போ இந்த படத்துல ஒரு ஹீரோவா அவர் வந்திருக்கிறது, வாழ்த்துக்கள். சமந்தி தாரா ஆஹ் பக்கத்துல உட்காருக்கும் போதே தேனப்பன் சார் சொன்னாரு, சார் இந்த ஹீரோயின் ஒரு பெரிய ரவுண்ட் வருவாங்க சார். சார் உங்க வார்த்தையை சொல்லிட்டார், ஒரு ரவுண்ட் வருவாங்களா? ஸோ சமந்தி தாரா நீங்க ஒரு பெரிய ரவுண்ட் வருவீங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவ்வளோ அழகா இருக்கீங்க. அண்ட் பாடல்கள்லயே உங்களுடைய அந்த எல்லாமே உங்களுடைய பர்ஃபெக்ட் லுக்கு, தமிழ் பேசுற விதமும் சரி, எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கு. சேது அவர்கள் அஹ், நான் பார்த்தேன் இ- படத்துல இ- நேர்ல ரொம்ப எங்க இருக்காரு, படத்துல இன்னும் சீரியஸா காமிச்சிருக்காங்க. ஏழுமலை சார் ரொம்ப சீரியஸா இருந்தாரு, நேர்ல பார்த்து என்ன சார் ரொம்ப கம்மியா இருக்கீங்க ஏஜ் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவ்வளோ அழகா அந்த படத்துல அந்த கதாபாத்திரமாவே மாறி இருக்காரு சேது அவர்கள். ஆக்ஷன் மோடோட ஒரு நல்ல திரைப்படமா தெரியுது எனக்கு. இந்த திரைப்படத்தை இப்ப நம்மளுக்கு இவ்வளோ இதுவா ஒரு ஃபாரின்ல இருந்துகிட்டு வேணுகோபால் அவர்களும் அனுபமா மேடம் அவர்களும் இவ்வளோ பேஷனோட இந்த படத்தை தயாரிச்ச தயாரிப்பாளர்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுங்க. அண்ட் இன்னைக்கு தமிழ் திரைப்படத்திற்கு தேவை வந்து புது புது தயாரிப்பாளர்கள், புது புது படங்கள், நல்ல நல்ல கதைகள் வரணும். புது தயாரிப்பாளர்கள் தான் ஒரு ஒரு என்ன சொல்றது, கான்பிடென்ட்டா ரிஸ்க் எடுப்பாங்க. எங்களை மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சுன்னா என்ன ஆகும், பயம் வந்துடும். ஐயோ இந்த படம் ஓடல, அந்த படம் ஓடல, இப்படி அனலைஸ் பண்ணி நம்ம வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி பயப்படுவோம் படம் எடுக்கிறதுக்கு. ஆனா புது தயாரிப்பாளர்கள்னா தைரியமா ஒரு கதையை கேட்டு இந்த கதையில ஒரு ஸ்கோப் இருக்கு, இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்களுடைய இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும் என்னுடைய வாழ்த்துக்கள். அஹ் தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்க சார்பில் உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் நாங்களாம் கொடுக்க ரெடியா இருக்கோம். ரெண்டு பேருமே மிகப்பெரிய வெற்றி அடையணும். அண்ட் சௌந்தர்யா சார் என்னை பார்த்து சொன்னாரு, அவருடைய மியூசிக் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மியூசிக்ல இருந்து அவருடைய மகன் இன்னைக்கு வந்து இவ்வளவு அழகா அஹ், அமர் பண்ணியிருக்காரு. மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது, பாடல்கள். அமர், உங்களுக்கு ஒரு ஹீரோயின் மட்டும் ரவுண்ட் இல்லை, உங்களுக்கு ஒரு ரவுண்டு வரட்டும், பெரிய ரவுண்டா வரணும்னு வாழ்த்துறேன். ஆஹ் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஈழமணி அவர்களுடைய இது என்னன்னா, கதை திரைக்கதை வசனம் ஜெயமோகன் சார் போட்ட உடனே எனக்கு ரொம்ப அப்படியே சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். ஜெயமோகன் சாருடைய கதையை வாங்கி இவங்க அழகா இவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஆளுமை எழுத்துலகில வந்து மிகப்பெரிய ஆளுமை ஜெயமோகன் சார். அவருடைய கதை திரைக்கதை வசனத்துல வர இந்த படம் கண்டிப்பா ஒரு ஆழமான சப்ஜெக்டா இருக்கும், அழுத்தமான சப்ஜெக்டா இருக்கும், நம்ம மனசுல நீங்காத ஒரு படமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படமா வரணும்னு வாழ்த்துறேன். படம் பார்த்த பிறகு இன்னும் நிறைய பேசுவோம் நம்ம கண்டிப்பா. அண்ட் ஒரே ஒரு வேண்டுகோள் தயாரிப்பாளருக்கு என்னன்னா, ஆஹ் இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துல எட்டு ஒன்பது படம் வரும். அப்படிப்பட்ட தேதியில் நீங்க வர வேண்டாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வாரம் ஆஹ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற படம் ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. பெரிய லெவல்ல ஒரு ஒரு மீடியம் பட்ஜெட், ஒரு பத்து கோடி கூட இருக்காது. அந்த படம் இன்னைக்கு வந்து மாபெரும் கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்குன்னா, ஒரு நல்ல சப்ஜெக்ட் நம்ம கொண்டு வந்தா கண்டிப்பா தமிழகத்துல இருக்கிற எல்லா மக்களுமே ஏற்றுக்கொண்டு பெரிய வெற்றி கொடுப்பாங்கன்னு மீண்டும் ஒரு முறை நம்ம லப்பர் பந்துல பார்த்தோம், அஹ் குடும்பத்துல பார்த்தோம். இன்னைக்கு வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த மாதிரி வெற்றி கொடுக்குதுன்னா மயிலும் அந்த மாதிரி வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு. ப்ரொவைடட் நீங்க ஒரு மூணு நாள் படத்துல வந்தா போதும். நீங்க எட்டு படத்துல ஒரு படமா வந்தீங்கன்னா ஆடியன்ஸ் கவனிக்காம போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு டேட் வந்ததுன்னா தயாரிப்பு சார்ட்ட ஒரே ரிக்வெஸ்ட் பண்ணேன், உங்க ஃப்ரெண்டா இருக்காங்க தயாரிப்பாளர், சொல்லுங்க, ஏற்கனவே நாலஞ்சு படம் போட்டாங்கன்னா உங்க டேட்டை மாத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏதோ பிடிவாதமா இந்த டேட் வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு இல்ல மூணு படம் வர அந்த வாரத்துல மையல் படம் வெளிவந்து பெரிய வெற்றி அடையணும்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அஹ் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் இந்த படத்தோட வெற்றிக்கு நான் காத்திருக்கிறேன். படத்தை பார்க்க ஆர்வமா இருக்கேன். Thank you.